என்ன பண்ணிக்கிருக்க?
இன்றைக்கி வந்து காலை டிஃபன் தான் செய்ய போகிறேன். காலை டிஃபன் வந்து இன்றைக்கி போண்டா தான் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மாவு எடுத்து வச்சுருக்கேன் போண்டாவுக்கு. இந்த மாவோட அளவு வந்து சொல்கிறேன். கடலப்பொடி வந்து 1 கப்பு, மைதா வந்து 1/2 கப்பு, அப்புறமா 1 டீஸ்பூனு அரிசி பொடி, உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பொடி உப்பு தான் நான் சேர்க்குறேன். அப்புறமா பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை சிட்டி சேர்த்தா போதும். அப்புறம் வந்து 2 பெரிய வெங்காயம் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன், 2 பச்சை மிளகு நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது மல்லி இலை, அப்புறமா கருவேப்பிலை தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இந்த போண்டா வந்து சூப்பராக இருக்கும். கட்டங்காப்பிக்கெல்லாம் நல்லா சூப்பராக இருக்கும். தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை கலந்து விட்டுக்கலாம். அதிகமாக போயிடக்கூடாது தண்ணி, நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்கணும்.
ஆமாம், காலையில் என்ன பலகாரம் சுடுறியே, மயக்கம் வருது கிறுக்குன்னு சொல்லி அதெல்லாம் சுடலாமா இப்போ?
அதெல்லாம் தினம் எண்ணெய் பலகாரம் சாப்பிடக்கூடாது காலையில், எப்பயாவது ஒரு நேரம் சாப்பிட்லாம். பாருங்கள், இதே அளவுக்கு கலந்து வச்சுக்கோங்க மாவு. இதான் கரெக்டானது. வாங்க இன்னி போய் எண்ணெயில் போட்டு சுடுவோம். இந்த மாவில் சோடாப்பு போட மறந்துட்டோம். ஒரு அரை சிட்டியும் சோடா உப்பு சேர்த்துக்கிடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கிடலாம். ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிடலாம். ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கிடலாம். சட்டி வந்து கொஞ்சம் சூடாகட்டும். எண்ணெய் சேர்த்துக்கிடலாம். நான் வந்து ஆயில் தான் சேர்க்குறேன், நீங்கள் சன்ஃப்ளவர் ஆயில் கூட சேர்த்துக்கிடலாம். இதே தேங்காய் எண்ணெயில் சுட்டோம்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து போட்டுக்கிடலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், போண்டா சூப்பராக வந்திருக்கு. கட்டஞ்சாயாவுக்கும் நல்லாயிருக்கும். இந்த மழைக்கு இந்த போண்டாவுக்கும் கட்டஞ்சாயாவுக்கும் சூப்பராக இருக்கும். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து போண்டா வெந்துருச்சு. நம்ம அதை எண்ணெயிலிருந்து எடுத்துடலாம். நம்ம போண்டா எண்ணெயில் சேர்க்குற மோச தீயை கம்மி பண்ணி விட்டுறணும். அப்போ தான் நல்லா வேகும். இல்லாட்டி உள்ளுக்கு வேகாது, வெளியே கருகிரும். சாயம் கூட்டிக்கிறோம். நல்லா மழை பெய்கிற மோச இப்படி போண்டா செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து கடலை மாவு போண்டா எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.